சிறப்புரையாற்ற உள்ள மாண்புமிகு முதல்வர் அவர்களே கழக பொருளாளர் மக்களவை குழு தலைவர் டி ஆர் பாலுபாமா அவர்களே கழகத்துடைய முதன்மை செயலாளர் அமைச்சர் ஆன திரு கே என் நேரு அவர்களே மாநாட்டுக்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள கழகத்துடைய துறை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களே துணை பொதுச் செயலாளர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான அண்ணன் ஆராசா அவர்களே அண்ணன் அந்தியூர் செல்வராஜ் அவர்களே அமைச்சர் அண்ணன் திரு மூப்பே சாமிநாதன் அவர்களே அண்ணன் முத்துசாமி உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே இந்த மகளிர் மாநாட்டை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய மண்டல பொறுப்பாளரும் கரூர் மாவட்ட கழக செயலாளருமான அருமையான திரு செந்தில் பாலாஜி அவர்களே அமைப்பு செயலாளர் அண்ணன் திரு ஆர் எஸ் பாரதி அவர்களே மகளிர் அணி செயலாளர் அக்கா ஹெலன் டேவிட்சன் அவர்களே மகளிர் தொண்டர் அணி செயலாளர் அக்கா நாமக்கல் ராணி அவர்களே இணை அமைப்பு செயலாளர் அண்ணன் அன்பகம் கலை அவர்களே கழக துணை அமைப்பு செயலாளர்கள் அண்ணன் ஆஸ்டின் அவர்களே அண்ணன் தாயகம் கவி அவர்களே அண்ணன் செல்வராஜ் உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களே தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் துறைமுகம் காஜா அவர்களே சிறப்புரையாற்றிய அக்கா அருள்மொழி அவர்களே அக்கா விஜயா தாயன்பன் அவர்களே மகளிரணி மகளிர் தொண்டரணி இணைய செயலாளர்கள் அக்கா குமரி விஜயகுமார் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி தமிழரசி ரவிக்குமார் அவர்களே துணை செயலாளர்கள் மாண்புமிகு அமைச்சர் அக்கா கயல்வி செல்வராஜ் அவர்களே அக்கா பவானி ராஜேந்திரன் அவர்களே அக்கா அங்கையர்கண்ணி அவர்களே அக்கா சத்யா பழனிக்குமார் அவர்களே சகோதரி ரேகா பிரியதர்ஷினி அவர்களே சகோதரி விஜிலா சத்யானந்த் அவர்களே சகோதரி மாலதி நாகராஜ் அவர்களே மகளிரவையை சேர்ந்த சேலம் சுஜாதா அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி அமுது அவர்களே அக்கா மாலதி நாராயணசாமி அவர்களே அக்கா தேன்மொழி அவர்களே சகோதரி உமா மகேஸ்வர் அவர்களே சகோதரி ஜெஸ்ஸி பொன்ராணி அவர்களே சமூக வலைதள மாநில பொறுப்பாளர்கள் சகோதரர் யாழினி சகோதரி யாழினி சகோதரி ரத்னா லோகேஸ்வரன் சகோதரி ரியா அவர்களே அக்கா காரல் மார்க்ஸ் அவர்களே அக்கா காயத்ரி சீனிவாசன் அவர்களே அக்கா மலர் மரகதம் அவர்களே ஈரோடு மாநகர மகளிர் அணி அமைப்பாளர் சகோதரி அனிச்சம் கேன் கனிமொழி அவர்களே வந்திருக்கக்கூடிய அணிகளுடைய நிர்வாகிகளே கழக இளைஞரணியுடைய துணை செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சகோதரர் பிரகாஷ் அவர்களே அனைத்து நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே இந்த மாநாட்டுடைய வெற்றிக்காக உழைத்த மேற்கு மண்டலத்தைச் சேர்ந்த அனைத்து கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகளே கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே வந்திருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களே அக்காக்களே சகோதரிகளே தங்கைகளே முத்தபணிகர் ஆற்று கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பரப்புகளை அத்தனை பேருக்கு முதலுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு பல்லடத்துல கழகத்துடைய மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாடு மிகுந்த எழுச்சியோடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நம்முடைய தலைவருடைய வழிகாட்டுதலின்படி இந்த மாநாட்டை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் இந்த மாநாட்டிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கும் முதல்ல என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் கடந்த பதினாலாம் தேதி திருவண்ணாமலையில் தலைவருடைய கட்டளையின் பேர்ல இளைஞர் அணி நிர்வாகிகள் அது வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தை பதினாலாம் தேதி திருவண்ணாமலையில் வெற்றிகரமாக நடத்தி காட்டினோம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் இளைஞர் அணி நிர்வாகிகள் அந்த சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு மாநாடு போல அந்த நிகழ்ச்சி நடந்தது அந்த எழுச்சியை பார்த்து இளைஞர்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த அளவுக்கு ஈடுபாடு வந்திருக்கிறாங்க அந்த எழுச்சியை பார்த்து அந்த மக்கள் கடலை பார்த்து இளைஞர் கடலை பார்த்து ஒரு பத்து நாட்கள் சங்கி கூட்டமும் அடிமை கூட்டமோ புலம்பிக்கிட்டே இருந்தது இன்னைக்கு பல்லடத்துல கூடியிருக்கக்கூடிய இந்த கடல் போல் கூடியிருக்க கூடிய நம்முடைய மகளிர் கூட்டத்தை இந்த மாநாட்டை பார்த்தாங்கன்னா அந்த சங்கி கூட்டமும் அடிமை கூட்டமும் அடுத்த பத்து நாளுக்கு நிச்சயமா தூங்க போறது இல்லை நம்முடைய தலைவர்களுடைய நல்லாட்சிக்கோ தலைமைக்கும் மகளிர் மத்தியில கிடைத்திருக்கூடிய அந்த இங்கே திரண்டிருக்கக்கூடிய இந்த மகளிர் கடலே ஒரு சாட்சி தமிழ்நாடு மகளிர் மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிருக்குமான உரிமை குரலாக நம்முடைய கழக தலைவருடைய குரல் இன்னைக்கு ஒழித்துக் கொண்டிருக்கிறது அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன் ரெண்டு நாளா சோசியல் மீடியால இங்க வந்திருக்கக்கூடிய சகோதரிகள் நீங்க பாத்திருப்பீங்க சோசியல் மீடியால ஒரு வீடியோ மிகுந்த வைரலாக போய் கொண்டிருந்தது அதிகம் ஷேர் செய்யப்பட்டது தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பப்பட்டது ஜம்மு காஷ்மீர் மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் முன்னாள் முதலமைச்சர் சகோதரி மெஹபூபா முஃப்தி அவர்களுடைய பேட்டி ஒளிபரப்பாச்சு அவர்களை அம்மையார் அவர்கள் காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கலந்து கொண்டாங்க சகோதரி மெகமுமா முஃப்தி அவர்கள் தங்களுடைய தாய்மொழி காஷ்மீரில அவங்க பதில் தாய்மொழி காஷ்மீரி மொழியில பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்ப ஒரு பத்திரிகையாளர் குறுக்கிட்டு நீங்க தாய்மொழியில பேசுறீங்க உறுதலை பேசுங்க அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டோன்னு அம்மையார் மெகபூபா முஃப்தி அவர்கள் சொன்ன வார்த்தை என் கிட்ட டிரான்ஸ்லேஷன் கேட்கறீங்களே உங்களுக்கு தைரியம் இருந்தா தமிழ்நாட்டுக்கு போய் என்னுடைய சகோதரர் மு ஸ்டாலின் கிட்ட போய் இதை கேட்க கொடுத்து உங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க தாய்மொழியில பேசக்கூடாதுன்னு என் கிட்ட சொல்றீங்களே தமிழ்நாட்டில் போய் சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கான்னு பத்திரிக்கையாளர் பார்த்து முன்னாள் முதலமைச்சர்கள் கேட்டுக்கிறாங்க மொழி உரிமை மாநில உரிமை பெண் உரிமைன்னு காஷ்மீர்ல காஷ்மீர் கூட தமிழ்நாடு இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சருடைய பேர் தான் முதல்ல அப்படிப்பட்ட தலைவரே நாம இன்னைக்கு ஒரு கேரளாவுடைய வைக்கத்துல கோயில் தெருக்கல்ல ஒடுக்கப்பட்ட மக்கள் நடப்பதற்கு அனுமதி கிடையாது அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் இருந்துச்சு கிட்டத்தட்ட நூத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த கொடுமையை எதிர்த்து போராடினவர் தான் தந்தை பெரியார் அவர்கள் அப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டார் அந்த போராட்டத்தை முடக்கிறதுக்காக போராட்டம் நீத்து போயிருந்து அப்ப இருந்து அரசாங்கம் நம்புச்சு ஆனா பெரியார கைது உடனே அந்த போராட்டத்தை தந்தை பெரியாருடைய மனைவி அன்னை நாகாமியார் அவர்கள் கையில் எடுத்து அதை வெற்றிகரமாக நடத்தி காட்டினாங்க இப்படி திராவிட இயக்கத்துடைய தொடக்கம் முதலே இந்த இயக்கத்திற்காக ஏராளமான மகளிர் தங்களுடைய வாழ்வை அர்ப்பணிச்சிருக்கிறாங்க உழைச்சிருக்கிறாங்க அத்தகைய பெருமை மிகு மகளிருடைய தொடர்ச்சியாகத்தான் இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகள் உங்க அத்தனை பேரையும் நான் பார்க்கறேன் இன்னும் சொல்ல போனா தந்தை பெரியாருக்கு அவருடைய தந்தை பெரியாருங்கிற பேர பட்டத்தை பெற்றுக் கொடுத்தது வச்சது இங்க வந்திருக்கக்கூடிய மகளிர் தான் தந்தை பெரியார் வழியில அண்ணா வழியில வழியில இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் ஏராளமான திட்டங்களை கொடுத்துட்டு கொடுத்து அண்ணா தான் சுயமரியாதை திருமணங்களுக்கு செல்லும் சட்டத்தை கொண்டு வந்தார் கலைஞர் அவர்கள் தான் இந்தியாவிலே முதன்முறையாக காவல்துறையில மகளிருக்கு பணி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாங்க அரசு தொடக்க பள்ளியில மகளிர் மட்டும்தான் ஆசிரியாங்க இந்தியாவிலேயே முதன் முறையா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் சொத்துல சம உரிமையினர் சட்டத்தை கொண்டு வந்தவர் முத்தமங்க டாக்டர் கலைஞர் அவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு பின்பு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கலைஞர் கொண்டு வந்த சட்டத்தை ஒத்துக்கிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த இந்தியாவிலும் அந்த சட்டத்தை ஏத்துக்கிட்டு இருக்கு அதே மாதிரி இந்தியாவிலே முதன்முறையாக மகளிர் சுயஉதிக் குழுக்களை உருவாக்க அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள்ல பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில அதை ஐம்பது சதவீதமா உயர்த்தி கொடுத்தது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய திராவிட ஆட்சியில அவங்க வழியில் நம்முடைய தலைவர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே முதல் நாள் அவர் போட்ட முதல் கையெழுத்து பெண்களுக்கான மகளிருக்கான விடியல் பயண திட்டம் எட்நூத்தி அறுபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க இந்த நாலரை வருஷத்துல மட்டும் விடியல் பயண திட்டத்தில் ஒவ்வொரு மகளிரும் தொள்ளாயிரம் ரூபாய் மாதம் தொள்ளாயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்க அது மட்டும் தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைங்க பிள்ளைங்க காலையில பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது வெறு வயத்துல போக கூடாதுன்னு படிக்க கூடாதுன்னு நம்முடைய முதலமைச்சர் அறிமுகப்படுத்தின திட்டம் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில பயன்பட்டு அதே மாதிரி அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் உயர்கல்வி படிக்கணும்னு எந்த கல்லூரியில் போய் சேர்ந்தாலும் அவங்களுக்கு கல்வி உதவி தொகையா மாசம் ஆயிரம் ரூபாய் முதலமைச்சர்கள் மகள அமைச்சது போல ஒரு திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர்கள் செயல்படுத்தினப்போ மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் என்பது எங்களுடைய அண்ணன் எங்களுக்கு கொடுக்கிற தாய் வீட்டு சீர்னு நம்முடைய பெண்கள் கொண்டாடுறாங்க உரிமை கொண்டாடுறாங்க இன்னைக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே முப்பது லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாசம் ஆயிரம் ரூபாய் போயிட்டு இருக்கு இப்படி பயனளிக்கின்ற பல திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பார்த்து பார்த்து செய்து வருகிறார்கள் இது திராவிட மாடல் பார்ட் ஒன் மட்டும்தான் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓல பெண்களுக்கு மேலும் பயனளிக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை நிச்சயம் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று உங்களுக்கு கொடுப்பார் இந்த வளர்ச்சி எதுவும் பிடிக்காத ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு பல்வேறு வகையில தொந்தரவுகளை இருக்கிறாங்க நிதி உரிமை கல்வி உரிமை மொழி உரிமைன்னு ஒவ்வொரு உரிமையா மாநில உரிமைகளா இருக்காங்க இப்ப கூட பாத்தீங்கன்னா சமீபத்தில் மகளிருடைய பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிதும் துறை நிற்கின்ற வேலை வாய்ப்பு திட்டத்தை ஒன்றிய அரசு செஞ்சுட்டு இருக்கு அதற்கும் நம்முடைய தலைவர் நம்முடைய முதலமைச்சர் சமீபத்தில் குஜராத்தில் பேசின ஒன்றிய அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் நாங்க இன்னைக்கு பீகார்ல ஜெயிச்சிட்டோம் அடுத்து எங்களுடைய டார்கெட் தமிழ்நாடு அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வார்னிங் கொடுக்கிறார் பயமுத்த பார்க்கிறார் இங்க திரண்டிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மகளிர் முன்னாடி நாம உறுதியா சொல்ற சுயமரியாதை நுக்க இந்த மகளிர் படம் இருக்கின்ற வரைக்கும் சங்கிகளால தமிழ்நாட்டுக்குள்ள தொட்டு கூட பார்க்க முடியாது தமிழ்நாடு என்பது தந்தை பெரியார் அவர்கள் உருவாக்கிய சமத்துவ பூங்கா இங்கே அமைதியும் சகோதரத்துவமும் மத நல்லிணக்கமும் தான் என்னைக்கும் நினைச்சு நிற்கும் இந்த அமைதி பூங்காவுக்குள்ள அத்துமயறி நுழையணும்னா நினைச்சாங்கன்னா அவங்களை எப்படி விரட்டி அடிக்கணும்ன்ற அந்த ட்ரிக்கு நம்முடைய தலைவர் அவர்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டுடைய அமைதியை ஒரு மோதோ நாம் அனுமதிக்க மாட்டோம் சக்திகளுக்கு சலாம் போட்டு தமிழ்நாட்டுடைய கதவுகளை திறந்துவிட நாம் ஒன்னும் அண்ணா திமுக கிடையாது அண்ணா உருவாக்குற திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் வளர்த்தெடுத்த திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் அவர்களால் வழிநடத்தப்படுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஆகவே பலிக்கவே பலிக்காது உடன்பிறப்புகள் பாசிஸ்டுகள் இன்னைக்கு பழைய அடிமைகள் புதிய அடிமைகள் எத்தனை பேரை கூட்டிட்டு வந்தாலும் தமிழ்நாடு என்னைக்குமே தலைவர் சொல்வது மாதிரி டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு அந்த குழு தமிழ்நாடு முழுக்க பயணிச்சு மக்களை சந்திச்சு அவங்களுடைய கோரிக்கைகள் குறிப்பா மகளிருடைய தேவைகள் எல்லாம் உணர்ந்து ஒரு தேர்தல் அறிக்கையை தயாரிக்க இருக்கிறாங்க இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அந்த குழு அமைச்சு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் போட்டிக்கு ஒரு குழு அறிவிச்சிருக்கிறாங்க தேர்தல் அறிக்கை குழு நான் அடிமைகளை பார்த்து கேட்கிறேன் எப்படியும் எங்களுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து காப்பி நீங்க தேர்தல் விட போறீங்க அதிமுக என்ன காப்பி பேஸ்ட் பண்ணாலும் பொதுமக்கள் குறிப்பா மகளிர் தமிழ்நாட்டு மகளிர் அவங்களை நம்புவதற்கு தயாராக இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தான் என்னைக்கும் சொல்வதை செய்கின்ற அரசாகவும் செய்வதை சொ சொல்லுகின்ற அரசாகவும் நம்முடைய திராவிட மாடல் அரசு செஞ்சு காட்டி இருக்கு பெண்களுடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்று அவருடைய இடத்திலிருந்து யோசிச்சு பார்த்து உழைக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் எனவே தமிழ்நாட்டு மக்க மகளிர் எப்போதுமே கழகத்தின் பக்கம் உறுதியா நிப்பீங்க அதற்கு இங்க கூடி இருக்கக்கூடிய இந்த கடல் போக கூடி இருக்கக்கூடிய இந்த மாநாடு சாட்சி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் கழக அரசு அமைய இருக்கக்கூடிய மகளிர் ஆதரவையும் உழைப்பையும் திட்டங்களையும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உற்றார் உறவினர்கள எடுத்து சொல்லணும் குறிப்பா எஸ்ஐ ஆர் திட்டத்தினால கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்காளர்கள் வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களோட பேர் இருக்கான்னு முதல்ல செக் பண்ணுங்க உங்க பேர் மட்டும் இல்ல உங்களுடைய குடும்பத்தினர் பேரு உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களுடைய நண்பர்கள் பேர் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணுங்க ஒருவேளை இல்லனா கழகத்துடைய பிஎல்ஏ டூக்களை அணுகி உங்களுடைய பெயர்களை சேர்ப்பதற்கான விண்ணப்ப படிவங்களை நீங்க கொடுக்கணும் வருகின்ற ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் நமக்கு நேரம் இருக்கு தகுதியான ஒரு வாக்காளருடைய பெயர் கூட விடுபட்டு கூடாது குறிப்பா மகளிர் உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் மிக மிக முக்கியம் உங்க வாக்கு உங்களுடைய கடமை மட்டுமல்ல அது உங்களுடைய உரிமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஓட விரட்டி அடிக்க வேண்டிய தேர்தல் ஏழாவது முறையாக கழக ஆட்சி அமைக்கணும்னா இரண்டாவது முறையாக நம்முடைய தலைவர் மீண்டும் முதலமைச்சர் நாற்காலில் உட்கார்ணும்னா இங்க வந்திருக்கக்கூடிய மகளிர் நீங்க அத்தனை பேரும் ஒரு சபதம் எடுத்தாக ஆக வேண்டும் அடுத்த நூறு நாட்கள் களத்தில் இறங்கி அந்த பிரச்சாரத்தை தமிழ்நாட்டு மக்கள் ஏன் உதயசூரிய சின்னத்திற்கு நம்முடைய தலைவர் தலைமையிலான கூட்டணிக்கு வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற அந்த பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அதற்கு இந்த மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாடு ஒரு அடித்தளமாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்